ஒரு ஹதீர் என்னுடைய உள்ளத்தை உழுக்க வேண்டும் இன்னொரு தலைப்பில் அந்த ஹதீத்தை நான் கூறினேன் இந்த நேரத்திலும் அந்த ஹதீத்தை நான் கூறுகிறேன் அந்த என்தீஸ் சுரண்டு கொண்டே இருக்கிறது அதை எவ்வளவு சப்தமிட்டு சொல்ல முடியுமோ அவ்வளவு சப்தம் பெற்று சொல்வதற்கு என் மனம் நாடுகிறது அல்லாஹுடைய தூத சொல்லாகு அழகி வல்ல சொல்வார்கள் மனிதர்களில் மனிதர்களில் அல்லாவிற்கு விருப்பமானவர்கள் மனிதர்களுக்கு பலனளிக்கக்கூடியவர்களாக வாழக்கூடியவர்கள் அல்லா அந்த கூட்டத்தில் எங்களை விருப்பமான செயல்களில் ஒன்று ஒரு முஸ்லிம் உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்துவது அவருடைய கடனை நீக்குவது அடைப்பது அவருடைய வறுமையை பசியை நீக்குவது இதுதான் அடியார்கள் அடியார்களுடைய செயலில் அல்லாவிற்கு மிக விருப்பமானது ஒரு மனிதன் தன்னுடைய சகோதர முஸ்லிமுடைய தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அவனோடு நடந்து சென்றால் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பள்ளியில் மஸ்ஜிது நபவி இந்த பள்ளிவாசலில் ஒரு மாதம் இருப்பதை விட மேலானது எந்த ஒரு முஸ்லிமுடைய சகோதரனின் தேவையை நிறை நிறைப்படுத்துவதற்காக அவனோடு நடந்து செல்வாரோ அவருடைய பாதத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் நிலைப்படுத்துவான் நிலைத் தடுமாறக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் உங்களால் முடிந்ததை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் அன்ஃபிக் இப்னு ஆதம் உன்ஃபிக் عليك நீ கொடு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் எவ்வளவு முடியுமோ ரிஸ்கை கொடுப்பதென்றால் செல்வத்தை மட்டுமல்ல உங்களுக்கு அல்லாஹ் அழகிய ஆடையை கொடுத்திருந்தால் அழகிய ஆடை இல்லாதவர்களுக்கு அழகிய ஆடையை கொடுங்கள் உங்களுக்கு அல்லாஹ் மூன்று வேளை உணவை கொடுத்திருந்தால் ஒரு வேலை உணவுக்கு சிரமப்படப்படக்கூடியவர்களுக்கு உணவை கொடுங்கள் அல்லா உங்களுக்கு மகிழ்வை கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி என்ற ரிஸ்கை அல்லாஹ் கொடுத்திருந்தால் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் சிரமப்படக்கூடிய மனிதர்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லுங்கள் நல்ல வார்த்தையை கூறுங்கள் கவலைப்படாதே தோளுதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்ற அழகிய வார்த்தைகளை கூறி அவருடைய உள்ளத்தை திடப்படுத்துங்கள் அல்லா வழங்கிய ரிஸ்கில் இருந்து எதை உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள் அல்லாதை நேசிக்கிறார் அல்லாதை விரும்புகிறான் ஒரு மாதம் மஸ்ஜி மேலானது ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றார் அழகை பாருங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்துடைய நிலையை பாருங்கள் பற்றி அல்லாஹ் சொல்கிறான் மூசாவுடைய சமூகத்தில் வாழ்ந்தான் எல்லை எல்லை மீறினான் அல்லாஹ் அவனுக்குப் பல கஜானாக்களை கொடுத்திருந்தான் அவனுடைய சாவியை பல சக்தி உள்ளவர்கள் சுமந்து செல்ல வேண்டும் அந்த சமூகம் அவர் சொன்னது பெருமை கொள்ளாதே என்னல்லாஹல பெருமை கொள்பவர்கள் எல்லாம் ஒருபோதும் நேசிப்பவில்லை அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நீ செலவழித்து மறுமைக்காக உன்னை தயார்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள் ஓலா தன் ச ஸ்ரீபகம் துன்யா இது உலகத்திலே உன்னுடைய பங்கையும் மறந்து விடாதே இணைக்க அல்லாஹ் உன்னை எப்படி இப்படி அழகு அளவு அழகுபடுத்தினானோ அது போன்று நீயும் அழகுபடுத்த பிறதை

பலனால் தியாகத்தால் அல்ல அல்லா முடிவெடுத்து எனக்கு கொடுத்திருப்பது என் செல்வம் அல்லா கொடுத்தது இதிலிருந்து நீ கேட்டால் கொடுக்காமல் இருப்பதற்கு நான் யார் என்று அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் அவர்கள்தான் சஹாபாக்கள் அவர்கள்தான் அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள் அவர்கள்தான் இந்த நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் தான் உண்மையான முக்மீன்கள் அல்லாஹ் அந்த முக்மீன்களாக எம்மையாக்குவார்கள்